கல்ச்சரல் சென்டர், லாங்குவேஜ் மேலே பிரதமருக்கு இருக்கக்கூடிய பாசம், பற்று, நேயம் எல்லாம் நம்மளுக்கு தெரியும். Thiruvalluvar centre, first ever India's Thiruvalluvar centre has been opened in Singapore. மத்திய அரசுல காங்கிரஸ் கட்சியோட தோழம கட்சியா இருந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில திருவள்ளுவர் சென்டர் ஒரு இடத்துல கூட ஓபன் பண்ணல. பண்ணது மோடி சிங்கப்பூர்ல. அதை தவிர காசி தமிழ் சங்கமம் ரெண்டாவது முறையா நடந்த போது கண்ணில் படிக்கக்கூடிய பிரெயில் லாங்குவேஜ்ல திருக்குறளை தயார் பண்ணி யார் வேணாலும் படிக்கணும், கண்ணு இல்லாதவங்க கூட திருக்குறளை படிக்கணும்னு அதை லாங்குவேஜ் டிரான்ஸ்லேஷனும் பண்ணி கொடுத்து, அதை தவிர மணிமேகலை நம்மளுடைய உகந்த காவியம் சங்க இலக்கியத்தில் ஒன்று, அதையும் கூட தமிழ், அதை தவிர மீது இதர லாங்குவேஜில் கூட டிரான்ஸ்லேட் பண்ணி ரிலீஸ் பண்ண காஷி தமிழ் சங்கம். ஸோ இப்படியாக நிறையா ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கு மத்திய அரசின் பட்ஜெட் மூலமாக. ஆதிச்சநல்லூரில் இன்ஸ்டிடியூட் மியூசியம் ஆரம்பிக்கிறதுக்கு முயற்சி நடந்துட்டுருக்கு. அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூட் மியூசியம் ஃபார் அகழ்வாராய்ச்சி சென்டர் ஃபர்ஸ்ட் உலக அளவில் தமிழ்நாட்டில் தான் நம்ம மத்திய அரசின் செலவுமோ எடுத்துகிட்டு வந்தோம். இன்னும் நிறைய சொல்லலாம், but I know I shouldn't be taking your time because it is important for you. நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் எத்தனையோ பண்ணுறதுக்கு இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ரீ லாங்குவேஜ் பாலிசி, டீலிமிட்டேஷன், இப்படியாக நம்மளோட திசை திருப்பறதுக்கு முயற்சி நிறைய நடக்குது மத்திய அரசின் மூலமாக. இது மாத்திரம் இல்லை, இன்னும் நிறைய தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்கு நாங்கள் உழைக்க கட்டுப்பட்டு இருக்கோம். I want to tell you this. இங்கே நடக்கிற கரப்ஷனை பற்றி நான் இப்போ பேசலை, ஏன்னா பட்ஜெட்டை பற்றி பேசுகிறோம், பார்க்கலாம்.